Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியா அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாம் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு யோசுவா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறார். எப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? யோசுவாவின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளலாம். பைபிள்ல ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. அருமையான ஒரு வசனம். இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது தெரியல, சொல்லி கொடுக்கவும் மாட்டேன்றீங்க. என்ன அப்படின்னா, எவ்வளோ லேட்டா கிளம்பி அவசரமா ஓடுனாலும் ஓகே, ஆனா பைபிளும் வாசிக்கிறது இல்ல, ஜெபிக்கிறதும் செய்யறது இல்ல. பிள்ளைகளை அப்படியே ஓடு ஓடு சரி போ போ அப்படின்னு சொல்லிடுறோம். தவறு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு யோசுவாக்கு, யோசுவா நீ கலங்காத, பயப்படாத, அந்த ஜனங்களை பார்த்து நீ திகையாத. இதோ வணங்கா கழுத்துள்ள ஜனங்க தான், கீழ்ப்படியாத ஜனங்க தான். ஜனங்களை பார்த்து பயப்படுகிற யோசுவாக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ யோசுவா நீ புத்திமானா நடந்து கொள்ளணுமா? இந்த ஜனங்க மத்தியில நீ புத்திமானா இருந்துக்கணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டுவிடக் கூடாது. இதை வசனத்தை வாசித்து வலது பக்கம் இடது பக்கம் சாயாம நேரா நடக்க கற்றுக்கொள். அப்பதான் நீ புத்திமானா நடந்து கொள்ளுவ, ஆசீர்வதிக்கப்படுவ. அப்படியே யோசுவா ஆசீர்வதிக்கப்பட்டாரே, அங்க ஜனங்களுக்கு முன்னாடி புத்திமானாய் நடந்து கொண்டாரே. இந்த புத்திமான் எப்ப தெரியுமா நடக்க முடியும்? வசனத்துக்கு முதல்ல முக்கியத்துவத்தை கொடுத்து வசனத்தை வாசிக்கும் போதுதான். இன்னைக்கு வசனத்தை வாசிக்காம எத்தனையோ புத்தகங்களை வாசிக்கிறோம். அந்த காரியங்கள் எல்லாம் புத்திமானா நம்ம நடந்து கொள்ள முடியாது. வசனத்துக்கு முதல்ல முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல நீங்க வாசிங்க, நீங்க பைபிளை வாசிங்க, அப்பதான் உங்க பிள்ளைகள் கீழ்ப்படிவாங்க. இந்த வீடியோடைய தொடர்ச்சியை பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.